வணக்கம், என் பேர் காஜா ஹுசேன். நான் திருப்பூர் மாவட்டம். நான் எங்கள் தீவிர ரசிகன், ராஜா Vijay யோட தீவிர ரசிகன். அவர் சாரை பார்க்கறதுக்காண்டி நான் திருப்பூர்லேருந்து வந்திருக்கிறேன். 4 நாளைக்கு முன்னாடி இந்த நியூஸ் தெரியும், நான் இங்கே வந்துட்டேன். நான் பிறக்கும்போதே கால் ஊனமாக தான் பிறந்தேன். 75% கால் ஊனத்தில் நான் ஏதோ குணச்சித்திரம் சின்ன சின்ன கேரக்டர்களை நடிச்சுட்டு எங்கேயும் சப்ளையர் வேலை எங்கேயாவது கிடச்சா செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ சமீபத்தில் வந்து +1 மாணவர்கள் ஏழை மாணவ குழந்தைகளுக்காக சார் ஒரு ஃபங்க்ஷன் வச்சுருந்தார். அதில் என்னோடய கவனக்குறைவால் நான் டைல்ஸில் தண்ணி கிடக்குன்னு தெரியாமல் அவசரப்பட்டு கால் ஊன்னதில் என்னுடைய கால் முழுமையாக ஊனம் அடைஞ்சிருச்சு. இப்போ எந்த டைரக்டரும் எந்த ஒரு யாருமே என்னை கூப்பிட்றதில்ல. நான் 3 படங்களை கமிட் ஆகி கூட என்னை பார்த்துட்டு வேண்டான்னு சொல்லி என்னை கேன்சல் பண்ணிட்டாங்க. எனக்கு வந்து ஐயா பார்த்து எனக்கு எப்படியாவது Vijay தலைவர் பார்த்து எனக்கு ஏதாவது எனக்கு கடவுளை பார்க்குறதோட அவரை பார்த்துட்டேன்னா என் வாழ்வாதாரம் மேற்கொண்டு நான் செழிப்பாயிருவேன். எனக்கு எப்படியா ஐடி கார்டு இல்லைன்னு பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. நானும் உள்ளே எப்படியாவது போயிடலான்னு பார்க்குறேன், என்னை விட உள்ளே விட மாட்டேங்கிறாங்க. நீங்கள் தான் எனக்கு எப்படியாவது இது ஒன்றும் இந்த ஆஸ்பத்திரி சான்றிதழ் பார்த்துக்குங்க.
ஆஸ்பத்திரியில் சான்று இந்த எலும்புலாம் முறிஞ்சிருக்கு.
இந்த பாருங்கள், இது எனக்கு செங்கல்பட்டு ஜிஹெச்சில் தான் என்னை ஆஸ்பத்திரியில் போட்டு பார்த்தாங்க.
ஆஸ்பத்திரி சேர்த்து விட்டு விட்டுட்டு போயிட்டாங்க.
இதில் வந்து புஜ்ஜி ஆனந்த் சாருக்கு நல்லாவே தெரியும். அவர் தான் என்னைய கூட்டிகிட்டு போய் அட்மிட் பண்ணுங்கள், நாங்கள் பின்னாடி நிர்வாகி வந்து பார்க்குறோன்னாங்க.
அவர் தான் விட்டுட்டு அட்மிட் பண்ணிட்டு போயிட்டாரு.
பார்க்கவே இல்லை. எனக்கு நீங்கள் தான் எப்படியாவது Vijay சாரை பார்க்கணும், பார்க்க அனுமதி கொடுக்கணும்.
நானும் 1.5.
நானும் பல மாதமாக, நானும் இப்போ கிட்டத்தட்ட இப்போ 8 மாதம் ஆச்சு. 8 மாதமாக நானும் சாரை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைக்கிறேன், பார்க்க முடியல.
இந்த ஆஃபீஸ்லேயும் போய் பார்த்தோம், முடியல.
எனக்கு எப்படியாவது சாரை பார்க்கறதுக்கு இந்த ஃபங்க்ஷனில் அனுமதி வேணும். நீங்கள் தான் எனக்கு உதவி பண்ணணும்.